ஓம் ஸ்ரீ ராஜகுபேரர் சித்தர் பீடம். இந்த கோவில் பார்த்திங்க அப்படின்னா சென்னை Bengaluru தேசிய நெடுஞ்சாலையில் வெள்ளைகேட்டு, காஞ்சிபுரம் வெள்ளைகேட்டு பக்கத்தில் இந்த கோவில் இருக்குது. பிரிட்ஜுக்கு தாண்டின உடனே இந்த கோவில் தெரியும். வந்தோம் அப்படின்னா இங்கே பார்க்கலாம். ராஜகுபேரர் சித்தர் பீடம் சொல்கிறாங்க. இங்கே குபேரர் ரொம்ப அழகாக அமர்ந்த நிலையில் காட்சி தராரு. இவருக்கு பின்னாடி சிவபெருமான் தியான நிலையில் நான்கு திருக்கரங்கள் கொண்டு ரொம்ப அழகாக இருக்கார். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கார். வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். இங்கே சுற்றுப்பிரகாரத்தில் இந்த மூணு பக்கத்தில் ஒரு பக்கத்துக்கு எட்டு தூண்கள் கணக்கில் பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே விநாயகர், முருகர் தனித்தனியாக இருக்காங்க. இங்கே கார் பார்க்கிங் வசதி எல்லாமே நல்லா இருக்குது. இடமும் பெருசாக இருக்குது. இங்கே மூன்று வேளையும் அன்னதானம் நடைபெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. தனவிருத்தி கடன் நிவர்த்தி ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுது ராஜகுபேரர் சித்தர் பீடம். காஞ்சிபுரம் வெள்ளைகேட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வரலாம். ஒரு பாலத்துக்கு தாண்டி கீழே இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலுடைய லொக்கேஷன் இந்த வீடியோ கேட்குற டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். உள்ள செல் அலோடு, வீடியோ எடுக்க அலோடு இல்லைன்ட்டாங்க. அதனால் நம்ம கோவில் ஃபுல்லாக ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ண முடியல. ஆனால் தேசிய நெடுஞ்சாலையில் இந்த கோவில் அமைந்திருக்கு. வாய்ப்பு இருந்தால் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோவில் நம்ம முழுமையாக சுற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.